டெல்லியை நோக்கி 10,000 டிராக்டர்களில் படையெடுப்பு. விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சு. பாதுகாப்பு படையினர் குவிப்பால் பதற்றம். பஞ்சாப் ஹரியானா எல்லைகளில் போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதால் விவசாயிகள் கலைந்து சென்றபோது எடுத்த படம். சென்னை, பிப்ரவரி 14. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக சட்டசபையில் இன்று தீர்மானம். தமிழக சட்டமன்றத்தில் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது தற்போது விவாதம் நடைபெற்று வருகிறது. இன்று புதன்கிழமை நடைபெறவுள்ள சட்டமன்ற நிகழ்வுகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 அரசினர் தனி தீர்மானங்களை முன்மொழிய உள்ளார் என்று தெரிகிறது. அதன்படி 2026 ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படவிருக்கும் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்று ஒரு தீர்மானமும், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கோட்பாடு மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்பதால் அந்த திட்டத்தை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று மற்றொரு தீர்மானத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்மொழிய உள்ளார். இந்த தீர்மானங்களின் மீது எம்எல்ஏக்கள் விவாதித்து அதன் பின்னர் அவை நிறைவேற்றப்பட உள்ளன. அபுதாபி 2 நாள் பயணமாக சென்றார். ஐக்கிய அரபு அமீரக அதிபருடன் பிரதமர் மோடி சந்திப்பு. 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. சென்னை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரம். எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சபாநாயகருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள். சென்னை போலீஸ் டிஜிபி அலுவலகத்தில் தேர்தல் கட்டுப்பாட்டு அறை. தேர்தல் பிரிவு அதிகாரியாக கூடுதல் டிஜிபி நியமனம்.
புதுடெல்லி நாடாளுமன்ற தேர்தல் 3 வேட்பாளர்களை அறிவித்தது ஆம் ஆத்மி. பெங்களூர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்டு ஜனதா தலைவர்களை சந்திக்க அபுதாபி சென்ற நடிகை சுமலதா. திருப்பத்தூர் ராமர் கோவில் கட்டியதால் காங்கிரசின் வெற்றி வாய்ப்பு பாதிக்காது, முன்னாள் தலைவர் தங்கபாலு பேட்டி. ஈரோடு நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கட்சி கொடி சின்னங்கள் பதித்த மஃப்ளர்கள் தயாரிக்கும் பணி தீவிரம். ஈரோட்டில் உள்ள ஒரு கடையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள கட்சி சின்னம் மற்றும் தலைவர்கள் உருவம் பதித்த மஃப்ளர்கள். சென்னை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளான மார்ச் 1ஆம் தேதி சென்னையில் திமுக பிரச்சார பொதுக்கூட்டம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கீடு. மும்பை காங்கிரஸில் இருந்து விலகிய மராட்டிய முன்னாள் முதல் மந்திரி அசோக் சவான் ப. ஜனதாவில் இணைந்தார். ப. ஜனதாவில் இணைந்த அசோக் சவானுக்கு மராட்டிய துணை முதல் மந்திரி தேவேந்திர பட்னவிஸ், மாநில தலைவர் சந்திரசேகர் பவன்குலே ஆகியோர் உறுப்பினர் அட்டையை வழங்கிய காட்சி. புதுடெல்லி டெல்லியில் 6 தொகுதிகளில் ஆம் ஆத்மி போட்டி. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்குவதாகவும் தகவல். ஆம் ஆத்மி காங்கிரஸ் கட்சி கூட்டணி இருந்தாலும் டெல்லியில் 7 தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம், ஜனதா நம்பிக்கை. சென்னை பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க 16ஆம் தேதி அண்ணாமலை டெல்லி பயணம். தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை. டெல்லியை முற்றுகையிட்ட பஞ்சாப் மாநிலத்தில் இருந்து புறப்பட்டுச் சென்ற விவசாயிகள் பஞ்சாப் ஹரியானா இடையே ஷாம்பு எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டதால் திரண்டு நின்ற காட்சி. விவசாயிகள் பேரணியை முன்னிட்டு போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இதனால் ஹரியானா மாநிலம் குருகிராமிலிருந்து டெல்லி செல்லும் விரைவு சாலையில் வாகனங்கள் நகர முடியாமல் திணறி நின்ற காட்சி.
அபுதாபியில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் இராணுவ அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டபோது எடுத்த படம். அருகில் அதிபர் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் உள்ளார். உசிலம்பட்டி காக்கா முட்டை பட டைரக்டர் வீட்டில் திருடிய தேசிய விருதுகளை திரும்ப போட்டு சென்ற திருடர்கள். உங்கள் உழைப்பு உங்களுக்கு என மன்னிப்பு கடிதம். திரைப்பட இயக்குனர் மணிகண்டன் வீட்டில் கொள்ளை அடிக்கப்பட்ட தேசிய விருதுகளை பையில் கட்டி வீட்டின் வாசலில் கொள்ளையர்கள் விட்டு சென்றதை படத்தில் காணலாம். ஐயா, எங்களை மன்னித்து விடுங்கள், உங்கள் உழைப்பு உங்களுக்கு. கொள்ளையர்கள் எழுதி வைத்திருந்த மன்னிப்பு கடிதம். புதுடெல்லி விளைபொருட்களின் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு அவசர கதியில் சட்டம் கொண்டு வர முடியாது, மத்திய வேளாண் மந்திரி பேட்டி. JEE தேர்வுக்கு பயிற்சி பெற்று வந்த 12ஆம் வகுப்பு மாணவன் தற்கொலை. கோட்டா. திருவனந்தபுரம் மாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. சென்னை 23 வயதில் நீதிபதி பணிக்கு தேர்வான பழங்குடியின பெண் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. இந்த பணியிடங்களுக்கு 6031 ஆண்களும் 6005 பெண்களும் மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர் என மொத்தம் 12,037 பேர் விண்ணப்பித்திருந்தனர். முதல் நிலை தேர்வு, மெயின் தேர்வு ஆகியவற்றில் வெற்றி பெற்ற 472 பேர் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நேர்முக தேர்வு முடிவடைந்த நிலையில் தேர்வு முடிவும் வெளியானது. இதில் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீமதி வயது 23 என்ற பழங்குடிய இன பெண்ணும் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார்.
அமைச்சர் பதவியில் இருந்து விலகல். செந்தில் பாலாஜி ராஜினாமாவை கவர்னர் ஏற்றுக்கொண்டார். ராஜினாமா. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் செந்தில் பாலாஜி தரப்பில் ராஜினாமா கடிதம் கொடுக்கப்பட்டது. அதில் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக செந்தில் பாலாஜி குறிப்பிட்டிருந்தார். இந்த கடிதத்தை பரிசீலித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதை ஏற்றுக்கொண்டார். பின்னர் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கவர்னருக்கு கடந்த 12ஆம் தேதி பரிந்துரைத்தார். இந்த பரிந்துரை கடிதம் உள்துறை மூலம் கவர்னருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி ராஜினாமாவை கவர்னர் ஏற்றுக்கொண்டார்.